மற்றொரு நாள் மற்றொரு வீடியோ உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நாம் இன்னொரு விஷயம் சம்பந்தமாக, அதாவது தற்போது நாம் ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு விஷயம் சம்பந்தமாக தெளிவுபடுத்திக்கிறோம். இல்லாட்டி அந்த விஷயம் சம்பந்தமாக உங்களோட பகிர்ந்துக்கிறேன். என்னன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் பகிர்ந்துக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு நியூஸ் ஒன்று காண கிடைச்சிச்சு. அந்த நியூஸ் சம்பந்தமாக உங்களோட ஷேர் பண்ணலாம். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதால இதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை உங்களுக்கு தரேன். இது என்னன்னு சொன்னால் South Korea, தென் கொரியாவுக்கான தொழில் வாய்ப்புகள் தொடர்பான ஒரு வீடியோ. இந்த தொழில் வாய்ப்பு ஒரு புதிய ஒரு கேட்டகரியில் கிடைக்க இருக்கிறதாலேயும் இது நிறைய பேருக்கு இதில் தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சாத்தியங்கள் கூட இருக்குன்னு சொல்லி செய்திகள் சொல்றதால இது தொடர்பான விடயங்களை நாம் கொஞ்சம் பார்க்கலாம். இதை எப்படி, இது என்ன விஷயம்ங்கிறது சம்பந்தமாக இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இதில் இந்த அப்ளை பண்ணுறதுலேருந்து இந்த விசா எப்படி, இது என்ன விஷயம்ங்கிறது சம்பந்தமாக நான் இதை முழுசாக விளங்கப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சர்ஹூன்ஸ் வியூ. ரைட், இன்னைக்கு ஒரு செய்தி ஒன்று வந்து என்னன்னா, இலங்கையோட அமைச்சரவை ஒரு விசா உண்டு, அதாவது தென்கொரியாவுக்கான ஒரு எம்ப்ளாய்மெண்ட் விசா உண்டு அப்ரூவ் பண்ணிக்காங்க. அது என்னன்னு சொன்னால் E8 seasonal workers ப்ரோக்ராம்னு சொல்லி ஒரு இதுக்குள்ள தென்கொரியாவோட விசாவை ஒன்று அப்ரூவ் பண்ணியிருக்கு. அது என்னன்னு சொன்னால் இது ஒரு பைலட் ப்ரோக்ராமாக ஆரம்பிச்சிருக்காங்க. இலங்கையும் தென்கொரியாவும் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விசா E8 கேட்டகரிக்குள்ள வர ஒரு விசாவாக காணப்படும். ரைட், E8 விசான்னு சொன்னால் உங்களுக்கு என்னன்னு தெரியும் தானே? இப்போ அது சம்பந்தமாக நாம அடுத்ததாக கதைக்கலாம். எம்ப்ளாய்மெண்ட் விசா, சவுத் கொரியாவோட எம்ப்ளாய்மெண்ட் விசா ஓவர்வியூ என்னன்னு, எப்படி இருக்கியா, சவுத் கொரியாவோட ஒர்க் விசாவோட கேட்டகரி என்னன்னு சொல்லி நாம சும்மா பார்க்கலாம். அதில் கேட்டகரியில் ஒவ்வொன்றா நமக்கு தெரிஞ்சு வச்சிருந்தோம்னு சொன்னால் இந்த E8 விசாங்கிறது என்னன்னு சொல்லி நமக்கு தெரியக்கூடிய இருக்கும். இது ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் இது கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமாக காணப்படுது. E1ல இருந்து E10 வரைக்கும் எம்ப்ளாய்மெண்ட் விசாக்களை South Korea இஷ்யூ பண்ணுது. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேட்டகரியை பொறுத்து தான் இருக்கு. இப்போ உதாரணமாக E1 visa என்னன்னு சொன்னால் யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர்ஸுக்கு, அதாவது பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கு அங்கே போய் தொழில் செய்யறதுக்கான ஒரு விசா காணப்படுறது E1 visa. E2 visa foreign language டீச்சர்ஸுக்கு, அதாவது வெளிநாட்டு மொழிகளை அந்த நாட்டில் போய் தென்கொரியாவில் போய் கற்பிக்கிற ஆசிரியர்களுக்கு E2 visa கொடுக்கப்படுது. E3 visa ரிசர்ச்சர்ஸுக்கு, அதாவது ஆராய்ச்சியாளர்களுக்கு E3 visa கொடுக்கப்படுது. E4 visa technology and transfer expert, அதாவது தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு E4 visa. E5 visa என்னதுன்னா லைசன்ஸ் ப்ரொஃபஷனல் லைக் அதாவது அனுமதி பத்திரம் பெற்ற தொழில் வாண்மையாளர்கள், அதாவது லோயர்ஸ், டாக்டர்ஸ், இந்த மாதிரியான தொழில் செய்கிறார்களுக்கு, தொழில் வாண்மையாளர்களுக்கு கொடுப்படுற விசா E5 விசாவாக இருக்கு. E6 visa entertainers, artist, அதாவது கலைஞர்கள், திரைப்பட கலைஞர்களாக இருக்கலாம், பாடல் அப்படின்னு சொல்லி இந்த கலைஞர்களுக்கு E6 visa கொடுக்கப்படுது. E7 visa skill workers in industry, IT and manufacturing, அதாவது ஐடிலையும் உற்பத்தி துறையிலையும் இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸுக்கு, ஸ்கில் ஒர்க்கர்ஸுக்கு இந்த விசா கொடுப்பாரு. E7 visa. E9 visa unskill லேபர்ஸுக்கு கொடுக்கப்படுது. அதாவது தொழில் தேர்ச்சியற்ற, இல்லாட்டி அதுக்கு ஒரு தொழில் தேர்ச்சி இல்லை ஆட்கள், ஃபேக்ட்ரிஸ், ஃபிஷரிஸில் வேலை செய்கிற, கன்ஸ்ட்ரக்ஷன் இப்படியான வேலைகளை, அன்ஸ்கில்லான வேலைகளை செய்கிறதுக்கான விசா இது கொடுக்கப்படுது. இதை நீங்கள் நோட் பண்ணால் E9 visa தான் இலங்கையில் இலங்கையர்களுக்கு சவுத் ஆப்பிரிக்காவில், சாரி, சவுத் கொரியாவில் முந்தி அப்ரூவ் பண்ணப்பட்ட விசாவாக காணப்படுது. E9 visa இதுதான் அநேகமான, இல்லை பெரும்பான்மையான ஆல்மோஸ்ட் எல்லா இலங்கையர்களும் இந்த விசாவில் தான் தென்கொரியாவுக்கு போய் தொழில் செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதாவது அன்ஸ்கில் லேபர்ஸ், அது ஒரு தொழில் தேர்ச்சியற்றவர்கள் மட்டும் போகிற மாதிரியான ஒரு விசாவாக காணப்படுது E9 visa. இந்த விசா தான் இலங்கைக்கு ஏற்கனவே அலோவ் பண்ணப்பட்டுச்சு. E10 visa காணப்படுறது க்ரீ ஒர்க்கர்ஸுக்கு, அதாவது கடலில் வேலையிற கடல் சிப்பந்திகளுக்கு E10 visa தென்கொரியாவில் கொடுக்கப்படுது. அப்போ இதில் இருக்கிறது இப்போ புதுசாக இன்ட்ரோடியூஸ் ஆகிக்கிறது இந்த E8 visa என்னன்னு சொன்னால் சீசனல் ஒர்க்கர்ஸுக்கு கொடுக்கப்படுது. அதாவது அக்ரிகல்ச்சர், விவசாயம் மற்றும் மீன்பிடி துறையில் சீசனுக்கு, அதாவது பருவங்களுக்கு மட்டும் வேலை செய்யக்கூடிய மாதிரியான விசாக்களை இந்த முறை தென்கொரியா இன்ட்ரோடியூஸ் பண்ணி அதை ஒரு பைலட் ப்ரோக்ராமாக இலங்கையோட சேர்ந்து அதை செய்கிறதுக்கான அனுமதியையும் வழங்கியிருக்கு. அதோட அதுக்கு கேபினட்டும் அப்ரூவல் வழங்கியிருக்கு. இப்போ அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ ரைட், E8 visa இருந்துச்சுன்னா என்ன சொல்லி, இப்போ E9 விசான்னு சொல்றது முந்தி நான் சொன்ன விஷயம், அதாவது இப்போ லேபர், அன்ஸ்கில் லேபர்ஸுக்கு சொன்னால் E8 விசாவில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது என்னன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அப்போ E8 visa என்னன்னு சொன்னால் இது ஒரு புதுசான எம்ப்ளாய்மெண்ட் கேட்டகரி ஒன்றை சவுத் கொரியா உருவாக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால் சவுத் கொரியாவில் விவசாயம் மற்றும் மீன்பிடி துறையில் லேபர் ஷார்ட்டேஜ் ஒன்று சரி, அந்த லேபர் ஷார்ட்டேஜை பூர்த்தி செய்கிறதுக்கு, அதாவது தொழிலாளர் பற்றாக்குறை ஒன்று காணப்படுறதால, மனிதவள பற்றாக்குறை இந்த ரெண்டு துறைகளையும் காணப்படுறதால அதுக்கு ஆட்களை வெளியாலேருந்து, அதாவது மனித வளத்தை இறக்குமதி செய்கிறதுக்காக வேண்டி, அதாவது வெளிநாட்டிலேருந்து மனித வளத்தினை பெற்றுக்கொள்றதுக்காக வேண்டி தான் இந்த E8 விசாவை south Korea introduce பண்ணி. இப்போ இந்த இதில் இருக்கிற பெனிஃபிட் என்னன்னு சொன்னால், இந்த E8 விசாவில் இருக்கிற பெனிஃபிட் என்னன்னு சொன்னால், இது ஒரு யூஸ்வலான லீகல் எம்ப்ளாய்மெண்ட். இது அரசாங்கத்தில் ஒப்பந்தத்தின் பிரகாரம் இல்லாட்டி அது கூடாக இது ஒரு லீகலான ஒரு அக்ரிமெண்டோட நடக்கிற ஒரு சட்டபூர்வமான தொழிலாக காணப்படும். இதில் மற்றொரு பெனிஃபிட் என்னன்னா, இது ஒரு ஒரு டேர்ம் பேசிஸான ஒரு வேலையாக காணப்படும். டேர்ம் பேசிஸ்ன்னு சொல்லக்குள்ள என்னன்னா, 3 வருஷத்துல 3 டேர்ம்ல போய் வேலை செய்ய மாதிரி இருக்கும். அதாவது கண்டினியூவான ஒரு வேலையாக இருக்காது இது. ஒவ்வொரு டேர்முக்கு, அதாவது இப்போ அக்ரிகல்ச்சர் செக்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இப்போ அறுவடையோ இல்லாட்டி ஹார்வெஸ்டிங் நடக்கக்குள்ள, இல்லாட்டி விதைப்பு நடக்கக்குள்ள, இல்லாட்டி மீன் பிடியில மீனில் பிடிக்கிற காலம் உண்டிக்கு இப்போ இந்த சீசனுக்கு இந்த மீன் தான் சொன்னால் அந்த டைமில் மட்டும் போய் வேலைங்க கூட திரும்பி வர மாதிரி இருக்கு. இதில் அடுத்த பெனிஃபிட் என்ன சொன்னா, நம்ம கம்பேர் பண்ணக்குள்ள இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையோட தொழிலில் இலங்கையில கிடைக்கிற சம்பளத்தை விட இதுல எப்படியும் கூடுதலான சம்பளம் கிடைக்கும். மற்றது என்ன சொன்னா, நீங்க உங்களுக்கு சட்ட ரீதியான ஒரு பாதுகாப்பு ஒன்று இருக்கும். அடுத்தது நீங்க அந்த டேர்ம்கள் முடிஞ்ச உடனே நீங்க திரும்பி வர மாதிரி இருக்கும். அதாவது 3 டேர்ம்ல நீங்க வேலை செய்யறதுக்கான அனுமதி உங்களுக்கு கிடைக்கும். 3 வருஷத்துல அந்த ஒவ்வொரு டேர்ம் முடியக்குள்ளேயே நீங்க திரும்பி வர மாதிரி இருக்கும். அதால உங்களுக்கு பெரிய ஒரு பேர்டன் ஒன்று இருக்காது. இது ஒரு இதில் இருக்கிற ஒரு பெனிஃபிட். தொழில்கள் இதில் இப்போ நான் முந்தி சொன்ன மாதிரி இது ஃபிஷரிஸ் அண்ட் அக்ரிகல்ச்சர்னு சொன்னாலும் இதில் மெயினாக இப்போ அந்த டேர்மில் வேலை செய்கிற விஷயம் என்னன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ அதில் என்ன இருக்கும்னு சொன்னால், இப்போ அக்ரிகல்ச்சர்னு சொல்றது நெல் விவசாயம் மட்டும் இல்லாமல் சவுத் கொரியாவில் கூடுதலான நெற்காணிகள் இருக்குன்னு சொன்னாலும் அது கூட பழத்தோட்டங்கள் அல்லது க்ரீன் ஹவுஸ் இப்படியான இதுகளில் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மீன் நினச்சுன்னா மீன்பிடித்துறை இல்லை ப்ரொசஸிங் மீன்களை பதப்படுத்துகிற அப்படியான வேலைகளை ஆட்கள் தேவைப்படுறதாகவும் இருக்கலாம். இது ஏன் ஒரு சிறந்த வாய்ப்பாக இளைஞர்களுக்கு இருக்குன்னு சொல்லி பார்த்தா, இது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிறங்கிற விஷயத்தில் எல்லாரும் ஆர்வமாக இருந்தாலும் அந்த சீசனல் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்கிற விஷயம், அதாவது தொடர்ச்சியாக நாம் நாட்டை விட்டு போய் வெளியிறங்கி வேலை செய்ய முடியாத ஆட்களுக்கு சில ஆட்களுக்கு அந்த ஒரு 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 சர்டன் பீரியடுக்கு மட்டும் வேலை செஞ்சு திரும்பி வர மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த விசா இந்த தொழில் வழங்குறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். அடுத்து என்ன நினச்சுன்னா, இது சம்டைம் என்னன்னா இப்போ போய் அந்த வேலை செய்யக்குள்ள இது ஒரு டிரான்சிஷனில் லாங் டேர்ம் விசாக்கு மாற்றக்கூடிய மாதிரியும் இருக்கலாம். அதையும் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் ஒன்று நீங்கள் கவனம் பார்க்கணும். அடுத்தது என்னன்னா, இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் அக்ரிகல்ச்சர் ஜாப்புகள் உங்களுக்கு தெரியும். விவசாயத்தில் நாம் படுற லாபம் எவ்வளோ, என்ன எவ்வளோ கிடைக்குதுங்கிற விஷயம் தெரியும். ஆனால் அதோட கம்பேர் பண்ணக்குள்ள இது சவுத் கொரியாவில் உங்களுக்கு கூடுதலான சம்பளம் கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயம் உண்டு, இதில் உண்மையாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று, ஸ்கேமை நாம் கடும் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னு சொன்னால் இதை வச்சு பணம் பறிக்கிறதுக்கு இல்லாட்டி மோசடிக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணலாம். இது கவர்மெண்டோட ரிலேட்டடான விஷயங்கிறதால உரிய ஒரு அதே அந்த ஒத்தாரிட்டியோட சம்மந்தப்பட்ட இல்லாட்டி அந்த ஒத்தாரிட்டிக்குள்ளே இருக்கிற விஷயங்களையும் நாம் ஃபாலோ பண்ணி அது மூலமாக போகிறது நமக்கு நம்மளோட நாம் ஏமாற்றப்படாமல் இருக்கிறதுக்கான ஒரு சிறந்த சந்தர்ப்பத்தை நமக்கு ஏற்படுத்தி தரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ரைட். இப்போ அடுத்த விஷயம், இப்போ இந்த வீசாவுக்கு, இந்த E8 வீசாவுக்கு எப்படி அப்ளை பண்ணுறாங்கிறது பார்க்கலாம். யூஸ்வலாக சவுத் கொரியா விசாவுக்கு நேரடியான ரெக்ரூட்மெண்ட் சொன்னால் கவர்மெண்ட் தான் நடந்துக்கிறீங்க. அதாவது ஸ்ரீலங்கா ஃபாரின் பீரோ இது மூலமாக தான் நடந்துக்கிறீங்க. ஏற்கனவே அந்த E9 விசாக்கும் அதே மாதிரி தான் நடந்துக்கிறீங்க. அதாவது லேபர்ஸ்களை அன்ஸ்கில் லேபர்ஸை அப்படி தான் கொடுத்துக்கிறீங்க. அதே மாதிரி தான் இதுக்கும் நடக்கும். இப்போ இது இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிறதால, இப்போ தான் இந்த ஆரம்பிச்சிருக்கிறத காரணத்தினால இது இனி வார காலங்களில் இதில் ப்ரொசீஜர் எப்படி, இல்லாட்டி இதை எப்படி அப்ளை பண்ணலாம், இது என்னங்கிற விஷயம், இதுக்குரிய க்ரைட்டீரியா என்னங்கிறதெல்லாம் அரசாங்கம் ஸ்ரீலங்கா ஃபாரின் பீரோ மூலமாக உங்களுக்கு அறிவிக்கும். அதாவது ஒரு பப்ளிக்கு ஒரு பகிரங்க அறிவித்தல் மூலமாக தெரிவிக்கும். இதை ministry of foreign employment தான் இதில் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது பதிவுகளை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரே ஒரு அத்தாரிட்டி இருக்கிற ஒரு நிறுவனமாக காணப்படுது. எனவே அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இதில் சம்டைம் இதில் ஸ்கேம் நடக்க எப்படி வாய்ப்பு இருக்க முடியுதுன்னா, இப்போ இந்த வீசாவை இல்லாட்டி நான் தொழில் தர சொல்லி சில ஏஜென்சிகள்னு சொல்லி சில ஆட்கள் கேட்கலாம். ஆனால் அப்படி இல்லை. இது ஸ்ரீலங்கா ஃபாரின் பீரோ மூலமாக மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட் தான் இதுக்கான முழு முதலான எல்லா மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட் தான் இதுக்கான டோட்டல் ஒத்தாரிட்டியாக இருக்குது. அதால் அது மூலமாக வாரது மட்டும்தான் நீங்கள் ப்ராசஸ் பண்ணலாம். அது மூலமாக தான் நீங்கள் அப்ளிகேஷனையும் போட்டு அது மூலமாக தான் விசா கண்ட்ராக்ட் அது எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் அரசாங்கமே பார்க்குற மாதிரி இருக்கு. அப்போ இது உண்மையாக இலங்கையர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்றதுக்கு இருக்கிறார்கள், இல்லாட்டி இந்த அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபிஷரி சம்பந்தமான இதில் வெல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறார்கள், இதில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு சொன்னால் நீங்கள் இது சம்பந்தமான ஃபர்தரான இல்லாட்டி மேலதிகமான விவரங்களை தெரிறதுக்கு காத்துக்கிருக்கலாம். இது இனி வார காலங்களிலே சம்பந்தமான அறிவித்தல்களை வெளியிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணி சரியா ஸ்கேம் ஒன்றும் இல்லாமல், அதாவது மோசடிக்காரர்கள் கையில் அம்பிடாமல் கவர்மெண்ட் சொல்ல அதே ப்ரொசீஜரில் போய் இந்த விசாவை பெறத்துக்கான முயற்சிகளை செய்யுங்க. கட்டாயம் உங்களுக்கு இது வெற்றி அளிக்கும். இது ஒரு தகவலுக்காக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வெளியிடுறேன். இதோட இந்த வீடியோவும் நான் முடிச்சு கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா அவங்களோட நண்பர்களுக்கு, இல்லாட்டி இந்த சவுத் கொரியாவுக்கு வேலை தேடிக்கு இருக்கிற இல்லாட்டி போகிறதுக்கு ட்ரை பண்ணுற யாராவது உங்களுக்கு தெரிஞ்சார்கள் இருந்தால் அவங்களுக்கு இந்த விசா சம்மந்தமாக தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுவோம். அடுத்தது இது போல் இன்னும் நிறைய தகவல்களை உங்களுக்கு தரதுக்கு இருக்கேன். அது சம்மந்தமாக நிறைய இன்னும் வீடியோக்கள் போடுறதுக்கு எதிர்பார்த்துக்கிறேன். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இன்னொரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். இது Sarhoon's View. நன்றி.